அடுத்து மருத்துவ படிப்புகள் இப்போ மருத்துவ படிப்புகள் அப்படின்னாலே நமக்கு நீட்டு நீட்டில் மார்க் எடுக்கலைன்னா அப்படியே மருத்துவ படிப்பை விட்டுட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் வந்து ஒரு கோர்ஸை மையப்படுத்தி நம்முடைய கனவுகளை லட்சியங்களை அமைக்கக்கூடாது நம்ம இலக்குகள் துறைகள் மெடிக்கல் செக்டார் அப்படி நீங்கள் வந்து இலக்கை வைக்கணும் ஒரு எம்பிபிஎஸ் நீட் எக்ஸாம்னு இலக்கு வைக்க கூடாது அதனால மருத்துவத்துறையில சாதிப்பதற்கு நீட்டு மார்க் நீட் எடுத்தும் நிறைய படிப்புகள் இருக்கின்றது நீட்டு மதிப்பெண் இல்லாமலும் நிறைய படிப்புகள் இருக்கின்றது வெறும் பிளஸ் டூ மதிப்பெண் எடுத்து பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையிலே மருத்துவத்துறையில் சாதிப்பதற்கு எவ்வளவு படிப்புகள் இருக்கின்றது அதே மாதிரி வந்து காசே இல்ல மார்க்கே இல்ல எதுவுமே இல்ல அப்படி இருந்தாலும் மருத்துவத்துறையில் சாதிப்பதற்கு எத்தனையோ படிப்புகள் இருக்கின்றது தான் நம்ம விரிவாக பார்க்க அதனால மருத்துவ துறையில் சாதிக்கணும் அப்படிங்கறது வந்து நீங்கள் மாணவர்களுக்கு இலக்கா செட் பண்ணுங்க பெற்றோர்களுக்கு சொல்றேன் மாணவர்களுமே சொல்றேன் அந்த ஒரே உட பிடிச்சிக்கிட்டு நீட்டு எம்பிபிஎஸ் என்னென்னா அவ்வளோதான் போச்சு மெடிக்கல் மருத்துவ கனவே போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க மருத்துவத்தில் எத்தனை நூற்றுக்கணக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது நீட் என்பதும் அதில் ஒரு நாலஞ்சு வாய்ப்பு தான் ஐந்து சதவீதமான படிப்புகளை தவிர்த்து மிச்சம் தொண்ணூத்தி ஐந்து சதவீதமான மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு நீட்டு தேர்வு அவசியம் இல்லை அப்படிங்கறத புரிஞ்சுக்கேன் அதெல்லாம் இப்போ விரிவாக விளக்க இருக்கின்றேன் தொடர்ந்து இதை பாருங்கள் மெடிக்கல் ப்ரொஃபஷனல் இந்த கேட்டகரி எடுத்தீங்கன்னா ஒரு மூன்று பிரிவாக பிரிக்கலாம் ஒன்று என்னன்னா மெடிக்கல் டாக்டர் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேராமெடிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மருத்துவருக்கு ஒரு அசிஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு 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 துறை அப்படின்னு சொல்லலாம் மூணாவது வந்து மெடிக்கல் ரிசர்ச் சரிங்களா இந்த மூன்று துறையில இந்த முதல்ல இருக்கக்கூடிய அந்த டாக்டர் இருக்கா இல்லையா அதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு நீட்டு மதிப்பெண் தேவை இருக்குது ஸோ எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்கிறதுக்கு நீட்டு மதிப்பெண் தேவை அந்த மாதிரி சித்த ஆயுர்வேதா யுனானி இது படிக்கிறதுக்குமே வந்து நீட் மதிப்பெண் உங்களுக்கு அவசியமா இருக்கின்றது இதில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒரு அறநூறு அறுநூற்றி இருபதுக்கு மேலே எடுத்தாதான் எப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் எடுத்தால் தான் நமக்கு எம்பிபிஎஸ் வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு ஆனால் பொதுவாகவே நீட் தேர்வை பொறுத்தவரைக்கும் ஒரு நானூறு மதிப்பெண்ணுக்கு மேலே எடுத்தீங்கனாலே இன்ன பிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது சரிங்களா வந்து சித்தா ஆயுர்வேதா யுனானின்னு சொல்லலாம் நிறைய வாய்ப்புகள் வந்து ஆல் இந்தியா கவுன்சிலிங் மூலியமாக மேலே எடுப்பவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் நீட்டை பொறுத்த வரைக்கும் நானூத்தி ஐம்பது மார்க்கு மேல எடுத்தீங்கனாலே ஏதாவது ஒரு வாய்ப்பை பயன்படுத்தலாம் எம்பிபிஎஸ் கிடைக்காது பட் அதை தவிர்த்து இன்ன பிற வாய்ப்புகளை நீங்க வந்து பாக்கலாம் நீட்டை பொறுத்த வரைக்கும் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் அப்படிங்கிறதுக்கு அது தேவை இருக்கு அறுநூறு மார்க்கு மேல எடுக்கணும் இப்ப நம்ம முக்கியமாக கவனிச்சு பார்க்க வேண்டியது நீட் மதிப்பெண் இல்லை நீட்டை எழுதல நீட் எழுதுற ஐடியாவே எனக்கு இல்லை வெறும் பிளஸ் தான் நான் மதிப்பெண் எடுத்துருக்கிறேன் இந்த மதிப்பெண்ணை வைத்துக்கொண்டு என்னென்ன மாதிரியான அட்மிஷன்லாம் வந்து மருத்துவம் மருத்துவம் சார்ந்த துறைகளில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் முதல்ல பார்த்தீங்கன்னா கால்நடை மருத்துவம் கால்நடை மருத்துவம் வெட்டினரி அப்படிம்பாங்க இது வந்து ஒரு நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே உங்களுக்கு ஒரு மெடிக்கல் கட் ஆஃப் என்ன நீங்கள் ப்ளஸ் டூ ரிசல்ட்ஸ் வந்துருக்கு கட் ஆஃப் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக இதை வந்து ட்ரை பண்ணலாம் கால்நடை மருத்துவம் மட்டுமல்ல சார்ந்து இன்னும் சில படிப்பிலும் இருக்குது நம்ம அடுத்தடுத்த ஸ்ட்ரைடில் பார்ப்போம் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பேரா மெடிக்கல் கோர்ஸ் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசினுடைய மருத்துவ கல்லூரிகள்லேயே நீங்கள் மூன்றரை ஆண்டு காலம் நான்கு ஆண்டு காலம் மருத்துவ துணை மருத்துவ படிப்புகளை நீங்க வந்து மருத்துவ கல்லூரிகள்லேயே படிக்கலாம் ஃபீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும் ஒரு அஞ்சாயிரம் எட்டாயிரம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் உள்ளதான் என்ன இருக்கும் ஒரு வருஷத்துக்கான ஃபீஸ் வந்து இருக்கும் ஸ்காலர்ஷிப் இருக்கு ஸோ அதுல என்னென்ன படிக்கலாம் அப்படின்னா பிசோ தெரப்பி படிக்கலாம் ஆகியபேஷனல் படிக்கலாம் ரேடியோ தெரப்பி படிக்கலாம் ஆடியோலஜி அண்ட் ஸ்பீச் லாங்குவேஜ் பத்தாலஜி படிக்கலாம் இந்த நான்கு படிப்புமே பாத்தீங்கன்னா தெரப்பி இஷ்டப்பட்டிருந்தாலும் மக்கள் மத்தியில பிசியோ டாக்டர் தான் சொல்லுவாங்க அது ஒரு தெரப்பி தான் பட் ஸ்டில் பிசியோ டாக்டர் அப்படிதான் சொல்லுவாங்க ஒரு நல்ல ஒரு மதிப்பு படிப்பு தான் நீங்க நல்ல பொதுவாகவே இந்த கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பதுக்கு இல்லை ஒரு நூற்றி எழுபதுக்கு மேல வர வச்சிருக்காங்களே ஒரு மெடிக்கல் கட் ஆஃப் வந்து நூற்றி எழுபதுக்கு மேல இருக்குனால இது சார்ந்த பேராமெடிக்கல் கவுன்சிலிங் அட்டம் பண்ணலாம் மருத்துவ கல்லூரிகளில் ஏதாவது ஒரு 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 பிரிவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது பட் இதெல்லாம் கொஞ்சம் டாப்ல இருக்கக்கூடியது இதெல்லாம் ஒரு ஒன் நைன்டி ஒன் நைன்டி மேல உங்களுக்கு மெடிக்கல் கட் ஆஃப் இருக்கும்போது அரசு மருத்துவ கல்லூரிகளில் இந்த படிப்பு உங்களுக்கு கிடைக்கும் ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மி தான் அதுக்கு அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா நர்சிங் பார்மா மெடிக்கல் லேப் டெக்னாலஜி இந்த மூணு கோர்ஸ் அதுக்கு அடுத்த செட்ல இருக்கு இந்த மூணு கோர்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க இதுக்கு அப்புறம் அடுத்த செட்ல வரைக்கும் ரேடியாலஜி இமேஜிங் டெக்னாலஜி இருக்கு ஆப்டோமெட்ரி இந்த கண் கண்ணாடி இருக்கா இல்லையா அது சார்ந்த துறை சார்ந்த படிப்பு அதே மாதிரி வந்து உங்களுக்கு கிளினிக்கல் நியூட்ரிஷன் இருக்கு கிரிட்டிக்கல் கேர் டெக்னாலஜி இருக்கு டயாலசிஸ் டெக்னாலஜி இருக்கு நியூரோ எலக்ட்ரிகோ நியூரோ எலக்ட்ரோ பிசியாலஜி இந்த மாதிரி நிறைய கோர்ஸ்கள் இருக்கு இதெல்லாம் இதுல இருக்கக்கூடிய ஓரளவுக்கு டாப் கோர்சஸ் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன் இதெல்லாம் நீங்க என்ன பண்ணலாம் எடுத்து படிக்கலாம் ஒன் செவன்டிக்கு மேல கட் ஆஃப் இருக்குன்னா நீங்க முயற்சி செய்யலாம் கண்டிப்பாக அரசு மருத்துவ மருத்துவ கல்லூரிகளில் ஏதாவது ஒரு பாடப்பிரிவு உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது சரிங்களா ஆனா பொதுவா பேராமெடிக்கல் கோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பிரைவேட் காலேஜஸ்ல இந்த காசு கட்டி அணியான்னு படிக்கிறாங்க அதெல்லாம் படிக்காதீங்க காசு தான் வீணா போகுது படிச்சு முடிச்சிட்டு பசங்க சும்மா தான் இருக்கிறாங்க அதனால வந்து பேராமெடிக்கல் எடுக்கும்பொழுது முடிஞ்ச வரைக்கும் மதிப்பெண் அடிப்படையில் அரசு கவுன்சிலிங்ல கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்ல எடுக்க பாருங்க கிடைக்கல காசு கட்டி தான் படிக்கிறீங்க அப்படின்னா நர்சிங் பார்மா எம்எல்டி அது ஒர்த்து அதே மாதிரி வந்து பிசியோ தெரப்பி ஆகுபேஷனல் தெரப்பி ரேடியோ தெரப்பி கூட சொல்லலாம் இதெல்லாம் ஆப்டோமென்ட்ரி இதெல்லாம் ஓரளவுக்கு வந்து நீங்க ஓரளவுக்கு நல்ல கோர்ஸ் காசு கட்டி படிக்கிறதுன்னு முடிவு எடுத்தீங்கன்னா மற்றபடி வேற பேராமெடிக்கல் கோர்சஸ் எல்லாம் வந்து நீங்க பெரிய அளவுக்கு காசு கட்டி எடுத்து படிக்காதீங்க அடுத்து வந்து மார்க் கம்மியா இருக்கு சார் பிளஸ் டூ வந்து நான் வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி எபோ கட் ஆஃப் வச்சிருக்கேன் ஒன் பிப்டி ஃபைவ் எபோ கட் ஆஃப் வச்சிருக்கேன் இல்ல ஒன் பிப்டி எபோ கட் ஆஃப் வச்சிருக்கேன் மெடிக்கல் கட் ஆஃப் நான் சொல்றேன் உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் டிப்ளமா கோர்சஸ் இதே கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்ல வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்றாங்க ஃபீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எட்நூறு ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஆயிரத்தி எட்நூறு ரூபா இதுதான் வருஷ ஃபீஸ் எல்கேஜி ஃபீஸ விட ரொம்ப ரொம்ப கம்மி நூத்தி ஐம்பது கட் ஆஃப் மார்க் எடுத்தாலே தமிழ்நாடு இருக்கக்கூடிய அரசு மருத்துவ கல்லூரிகளை இரண்டு ஆண்டு டிப்ளமா மெடிக்கல் கோர்சஸ் உங்களுக்கு கிடைக்கும் டிப்ளமா நர்சிங் டிப்ளமா எம்எல்டி டிப்ளமா ஃபார்மா டென்டல் மெக்கானிக் டிப்ளமா ஆப்டோமெட்ரி இருக்கு மெடிக்கல் ரெக்கார்டு இருக்கு மெடிக்கல் ரெக்கார்ட் சயின்ஸ் இருக்கு எல்லாமே டிப்ளமோ இரண்டு ஆண்டு பிளஸ் டூக்கு அப்புறம் படிக்கக்கூடிய படிப்பு அரசு மருத்துவ கல்லூரிகளை கிடைக்கும் இதுக்குன்னு தமிழ்நாடு அரசு தனியாக கவுன்சிலிங் நடத்துறாங்க இந்த இதுக்கு தனி கவுன்சிலிங் இது பேராமெடிக்கல் டிகிரி கோர்ஸ்க்கு தனியாக கவுன்சிலிங் நடத்துறாங்க அதே மாதிரி வந்து டிப்ளோமா கோர்ஸ்க்கு தனியாக கவுன்சிலிங் நடத்துறாங்க இதெல்லாமே பொதுவாக வந்து ஒரு ஜூன் எண்டு பாருங்க ஜூன் எண்டு ஜூலை அந்த மாதிரி நேரங்களில் வந்து நீங்க பார்த்துக்கிட்டு தான் என்னோட பேஜ்ல நான் தொடர்ந்து வெளியிட்டு தான் இருக்கிறேன் நோட்டிபிகேஷன் வரும்போது எல்லாருமே வெளியிடுவாங்க அதை பார்த்து என்ன பண்ணலாம் அப்ளை பண்ணலாம் சார் மார்க்கும் இல்ல சார் அது கூட இல்லை சார் நான் ஜஸ்ட் பாஸ் தான் ஆயிருக்கேன் ஸ்டில் நான் வந்து மருத்துவத்துறையில் சாதிக்கணும் நீட்லாம் எனக்கு வாய்ப்பே இல்லை நான் தொடக்கூட இல்லை அட்டம் கூட பண்ணலைன்னா நீங்கள் மெடிக்கல் ரிசர்ச் துறையை தேர்வு செய்யலாம் சரிங்களா பிஎஸ்சி பாட்னி ஜாலஜி பயோ கெமிஸ்ட்ரி மைக்ரோ இப்போ இதை வந்து நீங்கள் என்ன மார்க் எடுத்தாலும் ஒரு பத்தாயிரம் ரூபா வருஷத்துக்கு இருந்தால் கூட ஏதாவது ஒரு கல்லூரியில் இந்த கோர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா மாஸ்டர்ஸ் பண்ணணும் ரிசர்ச் அப்படின்னாலே உங்களுக்கு யூஜி பிஜி பிஹெச்டி சரிங்களா மைண்டில் வச்சுக்கோங்க யூஜி பிஜி பிஹெச்டி இல்லை யூஜி பிஜி எக்ஸாம்ஸ் அது என்ன எக்ஸாம்ஸ் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன் ஸோ நியூரோ சயின்ஸ் இருக்கு எம்எஸ்சி நியூரோ சயின்ஸ் இருக்கு மெடிக்கல் மைக்ரோ பயாலஜி இருக்கு பயோமெடிக்கல் மெடிக்கல் இருக்கு மெடிக்கல் பயோ கெமிஸ்ட்ரி இருக்கு இப்படி நிறையா மருத்துவம் சார்ந்த ரிசர்ச் சார்ந்த கோர்ஸ்கள் வந்து படிப்புகள் வந்து பல்கலைக்கழகங்கள் இருக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்க ஒரு ரிசர்ச் ஓரியன்டா போறீங்கன்னா என்ன செய்யணும்னா யூஜி வந்து ஏதாவது ஒரு காலேஜில் எடுத்துக்கோங்க பிஜி வந்து யூனிவர்சிட்டிஸ்ல படிங்க யூனிவர்சிட்டியில் என்னென்ன யூனிவர்சிட்டி இருக்கு வந்து உங்களுக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் இருக்கு அதே மாதிரி வந்து பாரதி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இருக்கு பாரதியார் இப்படி நிறைய பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு அந்த பல்கலைக்கழகங்கள்ல எம்எஸ்சி நீங்க என்ன பண்ணுங்க மருத்துவம் சார்ந்த கோர்ஸாக தேர்ந்தெடுத்து சேருங்க அதுக்கு வந்து சில இடங்களில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க சில இடங்கள் வந்து உங்களுடைய யூஜி பர்ஃபாமன்ஸ் தான் நீங்கள் யூஜியில் எடுக்கக்கூடிய அந்த அந்த மதிப்பெண் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க அட்மிஷன்ஸ் வந்து இருக்கு தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறதுலாம் நீங்க நினைக்கிற அளவுக்கு ரொம்ப கடினமாக இருக்காது எளிதிலே வந்து உங்களால் இப்படிப்பட்ட படிப்புகளை படிக்க முடியும் அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு யூஜிக்கு பத்தாயிரம் பிஜிக்கு ஒரு இருபதாயிரம் ஆகும் செலவாகும் மற்றபடி நீங்கள் அந்த பல்கலைக்கழகங்களில் படிச்சீங்கன்னா தான் மைண்டில் வைங்க யூஜி ப்ளஸ் பிஜிங்கிறது பல்கலைக்கழகத்தில் படிச்சிங்கன்னா நல்ல வாய்ப்புகள் எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கு இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வெட்டினரி சொன்னாலையா கால்நடை மருத்துவம் அதில் வந்து உங்களுக்கு கால்நடை மருத்துவ படிப்பு அப்படிங்கிறதையும் தாண்டியுமே வந்து ஃபுட் டெக்னாலஜி கொடுக்குறாங்க அதே மாதிரி வந்து கோழி வளர்ப்பு அதே மாதிரி வந்து டைரி டெக்னாலஜி இது சார்ந்த இன்ஜினியரிங் படிப்பு டெக்னாலஜி உங்களுக்கு நாலு வருஷம் இன்ஜினியரிங் படிப்புமே வந்து ஆஃபர் பண்றாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன் எயிட்டி ஒன் செவன்ட்டிக்கு மேல கட் ஆஃப் இருக்கும் முயற்சி செய்யலாம் பட் இதெல்லாம் இந்த இது ஏன்னா மொத்தமா நாலு படிப்புகள் தான் இருக்கு ஒன் நைன்ட்டிக்கு மேல கட் ஆஃப் ஒன் எயிட்டி ஃபைவ் மேல கட் ஆஃப் இருக்கும் உங்களுக்கு முயற்சி செய்யலாம் கிடைக்கிறது இதெல்லாம் அரசு கல்லூரியில் நீங்க ஃபீஸ் பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு முப்பதாயிரம் ரூபா தான் இருக்கும் சரிங்களா நல்ல சிறந்த படிப்பு நல்ல ஏன்னா உங்களுக்கு வந்து சீட்ஸே பாத்தீங்கன்னா கம்மியா இருக்குங்கிறதுனால இது மேக்ஸிமம் படிச்சு முடிச்சா இந்த துறை சார்ந்த வேலைகளுக்கு போயிடலாம் எங்க திருப்பி திருப்பி சொல்றேன் அரசு கல்லூரிகள் படிப்பது இந்த கல்லூரிய பட்டியலோடு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிருக்கேன் அடுத்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மீன்வளத்துறை சார்ந்த படிப்புகள் இந்த மீன்வளத்துறை படிப்புகள் அப்படின்னு பி எஃப்எஸ் சீனியருக்கு இதுல பி டெக்ல பிஷர் இன்ஜினியரிங் வந்து டெக்னாலஜி பி டெக் பயோடெக்னாலஜி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க பியூர் சயின்ஸ் படிச்சவங்க இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய இரண்டு வாய்ப்புகள்ல இது ஒண்ணு ஒண்ணு என்ன அவங்க வந்து பயோ டெக்னாலஜி பியூர் சயின்ஸ் படிச்சவங்க மேக்ஸே இல்லாதவங்க பயோடெக்னாலஜி நாலு வருஷம் படிப்பு என்ன பண்ணலாம் படிக்கலாம் மீன்வள பல்கலைக்கழகம் ஏறக்குறைய பதினோரு பல்கலைக்கழகங்கள் இருக்க பல்கலைக்கழக கல்லூரிகள் இருக்கின்றது அதே மாதிரி வந்து வேளாண் பல்கலைக்கழகம் இருக்குல்ல இது சார்ந்து பதினஞ்சு காலேஜஸ் இருக்கு இங்க இருக்கக்கூடிய பீடெக் பயோடெக்னாலஜி பியூர் சயின்ஸ் படிச்சவங்க கூட படிக்கலாம் அது ஒரு கூடுதல் தகவலாம் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் ஏன்னா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த மாதிரி வந்து படிச்சா படிக்கலான்றாங்களே படிக்கலாங்கிறாங்க எப்படி பியூர் சயின்ஸ் படிச்சவங்க எப்படி இன்ஜினியரிங் போறது அப்படிங்கறது அதுக்கான கவுன்சிலிங் இதுதான் இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ஃபிஷிங் டெக்னாலஜி இருக்குது இண்டஸ்ட்ரியல் அக்வாக்கல்ச்சர் இருக்குது இப்படி நிறையா படிப்புகள் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க ஒன் செவன்டிக்கு மேலே கட் ஆஃப் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம் ஏற்காவது பதினோரு கல்லூரிகள் இருக்குது கன்னியாகுமரியில் இருக்கு பரவலாகவே இருக்குது தமிழ்நாட்டில் நாகப்பட்டினத்தில் இருக்குது சென்னையில் இருக்குது இப்படி பரவலாகவே பொன்னேரியில பொன்னேரியில் இருக்குது சென்னைக்கருகில் தூத்துக்குடியில் இருக்குது சென்னையில் மாதவடத்தில் இருக்குது அதே மாதிரி வந்து நிறைய நிறையா சென்னையில் ரெண்டு மூணு ஓயம் இருக்குது இப்படி பல மாவட்டங்களில் இந்த கல்லூரிகள் இருக்கின்றது இதை நீங்கள் தேர்வு செஞ்சு படிக்கலாம் அதே மாதிரி வேளாண் படிப்புகள் வேளாண் படிப்பு இந்த பாருங்க திருப்பி திருப்பி சொல்றேன் இதெல்லாமே வந்து அரசு கல்லூரிகளில் படிக்க முயற்சி செய்யுங்க இதெல்லாம் கவர்மெண்ட் காலேஜஸ் இதில் படிக்க முயற்சி பண்ணுங்க ஒன் செவன்டி கட் ஆஃப்ங்கிறது இன்னைக்கு பிள்ளைகள் வந்து சர்வ சாதாரணமாக எடுக்கிறாங்க எஸ்பெஷலி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாருடைய மார்க்குமே மிக அதிகமாக இருக்கு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஏறக்குறைய ஐநூற்றி ஐம்பதுக்கு மேலே காலையில் இருந்து பார்த்த எல்லா பெரும்பாலான மதிப்புகள் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலே தான் பெரும்பாலான மாணவ மாணவிகள் எடுத்துக்கிறாங்க உண்மையாகவே ஒரு பாராட்டத்தக்க ஒரு அம்சம் தான் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வேளாண் படிப்பு வேளாண் படிப்பில் பாருங்க உங்களுக்கு ஹார்டிகல்ச்சர் இருக்கு தோட்டக்கலைத்துறை இருக்கு அதே மாதிரி ஃபாரஸ்ட் இருக்கு செரிகல்ச்சர் இருக்கு பட்டுப்பூச்சி வளர்ப்பு ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் படிக்கணும்னா பிஎஸ்சி ஆன்ஸ் நாலு வருஷ படிப்பு இந்த பதினஞ்சு அரசு கல்லூரிகள் இருக்கு இதுவே பாத்தீங்கன்னா பரவாயில்ல தேனில இருக்கு திருச்சியில இருக்கு நிறைய நிறைய கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்ல நிறைய காலேஜஸ் இருக்கு மதுரையில இருக்கு உங்களுக்கு திருவண்ணாமலையில் இருக்கு புதுக்கோட்டையில இருக்கு தஞ்சாவூர்ல இருக்கு இப்படி பல இடங்கள்ல வந்து இந்த இந்த வேளாண் சார்ந்து பல்வேறு கல் கல்வி நிறுவனங்கள் அதாவது பதினைந்து அரசு கல்லூரிகள் இருக்கு இங்க வந்து நீங்க இந்த மாதிரியான படிப்புகளை படிக்கலாம் அக்ரி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் இருக்கு பிஎஸ்ல கொடுக்குறாங்க பிடெக்ல வந்து பயோஎன்ஃபர்மேட்டிக்ஸ் கொடுக்குறாங்க அக்ரிகல்ச்சர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கொடுக்குறாங்க பிடெக் ஃபுட் டெக்னாலஜி கொடுக்குறாங்க இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான கோர்ஸ் ஒன் செவன்டிக்கு மேலே ஆஃப் இருந்ததுன்னா தாராளம் இந்த கல்லூரிகள்ல உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது எனவே ஒரு ஒரு நீட் நீட் அப்படின்னு இல்லாம மருத்துவம் சார்ந்த இது போன்ற படிப்புகளும் என்ன பண்ணுங்க கன்சிடர் பண்ணி நீங்க வந்து சேர்ந்து ஒரு சிறந்த உயர்ந்த இடத்தை அடைவதற்கு முயற்சி